நம்முடைய மனதில் அவ்வப்போது சில சந்தேகங்கள், கேள்விகள் எழலாம். நம்முடைய வழிபாட்டு முறைகளை பற்றி, நம்முடைய சமயத்தை பற்றிய கேள்விகளாக இருக்கும். அவற்றில் ஒரு சில கேள்விகளுக்காவது உங்களுக்கு விடை அளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நான் சில கேள்விகளுக்கு விடையளித்து வருகிறேன். அதில் இப்பொழுதும் இந்த கேள்வி அதில் இடம்பெறுகிறது. இதை யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தங்கள் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி அதையும் பதிவு செய்தால் அடுத்து வரக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி நிகழ்வில் அதற்கும் கூட நிச்சயமாக விடையளிக்க முயற்சிப்பேன்.
வயதில் சிறியவரை குருநாதராக ஏற்கலாமா?
இந்த gurunathar ஆக ஏற்பது என்கின்ற விஷயமே நாம் எந்த துறையில் ஈடுபடுகிறோமோ அல்லது எந்த சப்ஜெக்டில் நமக்கு அதிக ஆர்வம் இருக்கிறதோ அந்த சப்ஜெக்டை நமக்கு போதித்தவரையே நாம் gurunathar என்று சொல்லுகிற பழக்கம் இருக்குது. ஒவ்வொரு துறையிலையும் அவரவர்களை கேட்டாக்க நீங்கள் நிச்சயமாக அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க, என்னுடைய gurunathar இவர் தான் அப்படி என்பதாக. அப்படி அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய gurunathar அவரை ஏற்பது, அது சம்பந்தமான கேள்வி ஒரு மூன்றாம் மனுஷன் பதில் சொல்லி நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அது என்னுடைய சுய விருப்பம். நான் இந்த சப்ஜெக்ட் அவர்கிட்டேருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அல்லது அவர் தான் என்னை இந்த இதில் விஷயத்தில் ஈடுபடுத்தினார், எனக்கு இந்த விஷயத்தில் இவர் தான் gurunathar. இப்போ நாம் அந்த gurunathar ஐ பற்றி பேச போகிறது இல்லை, அதுக்காக சொல்ல வரேன். அவர் வயதில் சின்னவராக இருக்கலாம். அந்த வயதில் சின்னவராக இருக்கிற ஒருத்தரை வயதில் பெரியவராக இருக்கிற ஒருத்தர் நிச்சயம் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுப்பாங்க. அது அந்த துறையில் அவருக்கு இருக்கக்கூடிய பாண்டித்யத்தை பொறுத்து தான் அது முடிவு செய்யப்படுகிறது. யார் gurunathar ஆக ஏற்றுக்கிறாரோ அவருக்கு வயசு கூடுதலாகவும், யாரை gurunathar ஆக ஏற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு வயது குறைவாகவும் இருந்தாலும் நாலேஜை பொறுத்த வரைக்கும், அந்த துறையை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். அதனால நிச்சயமாக அந்த கேள்விக்கு பதில் அல்ல நான் சொல்ல போவது. இப்பொழுது ஆன்மீக ரீதியாக ஒரு gurunathar அவசியமா? அப்படி gurunathar அவசியம் என்று நீங்கள் கருதினால், ஏன்னா இந்த gurunathar அவசியம்தான் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ்டு ஃபேக்ட் ஆகிடுது.
இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஃபேக்ட். அது என்ன எஸ்டாப்ளிஷ்டு ஃபேக்ட்? யாரோ ஒருத்தரை ஆச்சாரியனாக கொண்டால் ஒழிய நீ ஆண்டவனை அடைய முடியாது. பகவானை அடையணும்னா ஒரு பாகவதரை நீ ஏற்றுக்கொண்டாக வேண்டும், அவரை குருநாதராக கொள்ள வேண்டும். பாகவதன் என்பவன் பகவானுக்கு அடிமையாக இருக்கிறவன், நெருக்கமாக இருக்கிற ஒருத்தர். அதே ஆச்சாரியன் என்பதாக சொன்னால் ஆண்டவனுக்கு வழிகாட்டி உன்னை அழைத்து கொண்டு போய் அந்த ஆண்டவனுடைய திருவடிகளில் சேர்க்கக்கூடியவர். அடிப்படையிலேயே ஆண்டவன் ஒருவன் இருக்கானா, அவருக்குன்னு ஒரு அடி கமலம்னு ஒன்று இருக்கா, அதை நான் அடைய போகிறேன்னா, நான் போனப்புறம் அங்கே தான் போவேனா, இதுக்கெல்லாம் என்ன சார் கேரண்டின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கேள்விக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் ஆண்டவனை நம்புகிறேன், அந்த ஆண்டவனுடைய திருவடியை சென்று அடைகிறோம் இறந்ததற்கு பின்னாலே, அந்த விஷயத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி அந்த இறைவனுடைய பாத கமலங்களை அடைவதற்கு எனக்கு gurunathar அவசியமா? அந்த gurunathar வயதில் சின்னவராக இருக்கலாமா? வரலாற்றை நம்ம பார்த்தோம் என்று சொன்னாக்க பல நேரங்களில் இந்த ஆச்சாரியன் ஒருவன் இல்லாமல் ஆண்டவனை அடைய முடியாதுங்கிறது ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஃபேக்டாக இருக்கிற மாதிரியே, வயதில் பெரியவரோ சிறியவரோ யாரை வேண்டுமானாலும் குருவாக கொள்ளலாம். இதிலும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது ஆன்மீக சம்பந்தமான ஒரு விஷயம். It is purely a personal matter, subjective one. It is not an objective. சயின்ஸில் கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு இல்லை. இதில் இப்போ சயின்ஸில் ஒரு கேள்வி கேட்டேன்னா நான் ஆப்ஜெக்டிவாக பதில் சொல்லிடலாம், அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா. இதே தான் இன்னொருத்தனும் சொல்லுவான், அவன் வேற ஒன்று சொல்கிறான், நான் வேற ஒன்று சொல்கிறேன் அப்படிங்கிற முரண்பாட்டுக்கே இடம் இல்லை. ஏன்னா அது சயின்ஸ், அது ஆப்ஜெக்டிவ். அங்கே ஆப்ஜெக்டிவான ரிப்ளை தான் வரும், ஆப்ஜெக்டிவான மேட்டர் அது. ஆனால் இது சப்ஜெக்டிவ் மேட்டர். ஆன்மீகம் என்பதே சப்ஜெக்டிவ், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்தில் ஏதாவது ஆப்ஜெக்டிவாக உண்டா, காமனாக உண்டா, எல்லாருக்கும் சேர்ந்தாப்புல இதை சொல்கிறேன் சார் அப்படின்னு ஏதாவது உண்டா? கிடையாது. It is an individual matter. என்னுடைய தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட அபிப்பிராயம், தனிப்பட்ட முயற்சி, தனிப்பட்ட கோல் நான் வச்சுக்கிறது, அதை வச்சு அந்த பாதையில் போகிற போது எனக்கு யார் குருநாதரை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேனோ ஏற்றுப்பேன். அதனால் அதில் வயது ஒரு தடையாக இருக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. வயதில் சிறியவர்களையும் கூட வயதில் பெரியவர்களாக இருக்கிறவர்கள் குருநாதராக கொண்டிருந்திருக்கிறார்கள். ராமானுஜரே உதாரணம் அதுக்கு. ஆதிசங்கரர் அதை விட உதாரணம். முப்பத்தி ரெண்டு வயசுல காலமே ஆயிடுறார், அதாவது உடம்பை நீத்து விடுகிறார். மொத்தமே ஒரு இந்த உலகத்தில் உடம்புல சரீரத்தில் வாழ்ந்ததே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள். ஆனால் இன்றைக்கு ஜெகத்குரு சங்கராச்சாரிய அப்படிங்கிற பட்டத்துக்கு உரியவராக இருக்கிறார். அதாவது ஜெகத்குருன்ன உடனே உடனே அமெரிக்காக்காரன் ஏற்றுட்டானே, ஆப்பிரிக்காக்காரன் ஏற்றுட்டானே, அவர் எப்படி ஜெகத்குரு ஆக முடியுங்கிற கேள்விக்கு இந்த இடத்துல அப்படி அர்த்தம் பண்ணிக்க கூடாது. ஜெகத்குரு என்று சொன்னால் அவரை கொண்டாடுகிற உலகத்திற்கு அவர் குருன்னு அர்த்தம். இப்போ சினிமா உலகம்னு ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
இந்த உலகம் வேற, நீங்கள் சொல்கிற இந்த பறந்துபட்டு இருக்கிற எல்லா நாடுகளையும் உள்ளடக்கிய உலகம் வேற. உங்கள் உலகம் எது சார்? நான் பத்திரிகை உலகத்துலேருந்து வரேன், எனக்கு பத்திரிகை உலகம். அப்போ என்ன அர்த்தம்? அதுதான் என்னுடைய வேர்ல்டு, என்னுடைய உலகம்னு யாராவது என்ன கேட்டாங்கன்னா ஐ மீன் ஜேர்னலிஸ்ட்டுன்னு வச்சுப்போம், நான் என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு பத்திரிகை தான் சார் உலகம். அதனால் இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்களெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுருப்பேன். அதில் யாரையாவது ஒருத்தர் gurunathar னு சொல்லுவேன், அது வேற விஷயம். ஆனால் இந்த இடத்துல ஜெகத்குருன்னு சொன்னால் அவரை யார் பின்பற்றுகிறார்களோ அந்த உலகத்தவர்களுக்கு, அந்த விஷயத்தில் நம்பிக்கை கொண்டு இருக்கிற இந்துக்களுக்கு அவர் குரு, ஜெகத்குரு. அதனால ஜெகத்குருங்கிற வார்த்தை எங்கே போட்டாலும் உன்னை எல்லாரும் ஏற்றுக்கணும்னு அவசியமா? எல்லாரும் ஏற்றுப்பாங்களா? முதல்ல ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயத்தை, அவருடைய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட எல்லா இந்துக்களும் அவரை ஏற்றுக்கொள்வாங்களா? மாட்டாங்க. அப்பவே ஒருத்தர் ஜெகத்குருன்னு சொல்லும்போது அந்த ஜெகத்துக்கு தான் அவர் குருன்னு அவ சொல்லின்னு இருக்கா. நீங்களும் நானும் அதை ஏற்றுக்கல சார், நீங்களும் நானும் ஏற்றுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதோட முடிஞ்சு போச்சு அந்த கதை. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உலகம். இப்போ சைவ சமயம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதில் சைவ சான்றோர்கள்னு இருக்காங்க சில பேர், சைவ மடாதிபதிகள்னு இருக்காங்க. அவர்கள் தான் குரு. அவள் வயசில் என்ன பெரியவளா சின்னவளான்னு பார்த்தா எண்பது வயசு கிழவராக இருப்பார், தொண்ணூறு வயசு கிழவராக இருப்பார் ஒருத்தர். ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் பீடாதிபதியாக இருப்பார். அந்த பீடாதிபதி காலில் விழுவார். ஏன்? அவர் ஆச்சாரியாராக மதிக்கிறார், அவர் gurunathar ஆக மதிக்கிறார், அதனால விழறார். சில பேர் சும்மா ஊருக்காக விழுவான், அது வேற விஷயம். பீடாதிபதி அதனால இங்கே வந்தால் நமஸ்காரம் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு நினச்சின்னு விழறோன்னு இருப்பான். அதெல்லாம் அவங்களெல்லாம் விட்டுருங்க. ஆத்மார்த்தமாக விழறவங்களில் கூட வயசு வித்தியாசம் பார்க்காம ஏன் விழுகிறார்கள் என்றால், என்னை விட இவர் நாலேஜபிள், என்னை விட இவர் ஆன்மீகத்தில் முன்னேறியவர், ஒரு பீடத்தில் இருக்கிறவர், அதனால நான் இவரை வழிபடுகிறேன். அதனால அந்த விஷயத்தில் இதுவரைக்கும் வயசு வித்தியாசம் அப்படி என்பதாக ஒன்று பார்த்து gurunathar ஏற்றுக்கொள்ளுகிறது என்பதே கிடையாது. அதனால் வயதில் சிறியவராக இருந்தாலும் உங்கள் மனதிற்கு அவர் உண்மையிலேயே ஆன்மீகத்தில் உங்களுக்கு வழிகாட்டத்தக்கவர் என்று தெரிந்தால் நிச்சயமாக அவரை gurunathar ஆக ஏற்கலாம்.